இரவு நேரத்தில் 2025ஆம் ஆண்டு விண்டரின் முதலாவது சினோ வெண்பனி கொட்டும் அரிய காட்சி இன்றைக்கு தான் முதல் முதல் தொடங்கி இருக்கின்றது. 23ஆம் தேதி இரவு நேரம் 8 மணிக்கு இந்த சினோ கொட்டுவதற்கு, வெண்பனி கொட்டுவதற்கு தொடங்கி இருக்கின்றது. அருமையான காட்சி பாருங்கள். லைட்டு வெளிச்சத்தில் அப்படியே வெண்ணிறமாக பஞ்சா பறந்து கொண்டு இருக்கிற மாதிரியே தெரியுது. பஞ்சு பஞ்சா பஞ்சு பறக்கிற மாதிரியே இருக்கிறது, பார்த்தா தெரியும். நான் இரவு நேரத்தில் என்னுடைய மகிழுந்து வெளிச்சத்தில் இந்த சினோ கொட்டுவதை உங்களுக்காக பகிர்ந்து கொண்டிருக்கின்றேன். இது Ammaplantsandcooking. தயவு செய்து புதிதாக பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. எல்லோரும் சேர்ந்து ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. உங்களுடைய ஒவ்வொரு உதவிக்கும் தான் நாங்கள் எங்களுடைய காணொளிகளை போடுவதற்கு வசதியாக இருக்கும். ஆகவே தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீர்கள். நன்றி. Ammaplantsandcooking 2025ஆம் ஆண்டின் முதலாவது நாங்கள் இருக்கின்ற பகுதியில் கொட்டுகின்ற சினோ வெண்பனி தூறல். இந்த மாதிரி இந்த வெண்பனியானது பஞ்சு போல கொட்டி போய் வீதிகளில் இருந்தால் பெருசாக வழுக்காது. ஆனால் இதே வெண்பனி திரும்ப கொஞ்சம் உருகி ஐஸாக உறைந்து விட்டால் அதற்கு பிறகு வழுக்கும். மிக அவதானமாக மிக மிக வேகத்தை குறைத்து செல்ல வேண்டும். இல்லையென்றால் வண்டி தானாக வழுகி கொண்டு எங்களுடைய கையினால் கட்டுப்படுத்த இயலாத அளவுக்கு வண்டி செல்ல பார்க்கும்.
இந்த குளிரை வந்து வார்த்தைகளால் சொல்லி விளங்கப்படுத்த முடியாது. ஆனால் இதை விட குளிரெல்லாம் இருக்குது வேறு நாடுகளில். இங்கே வந்து -10, 15 வரைக்கும் போகிறது ஜெர்மனியில். இது சமதரியான இடங்களில். உயரமான இடங்களில் உறைநிலைக்கு 20, 25, 30 போகும். ஆனால் நாங்கள் இருக்கிற பகுதி கொஞ்சம் சமதரை. இந்த இடங்களில் வந்து 10, உறைநிலை 10 வரைக்கும் போகும், -10. ஆனால் மைனஸில் உறைநிலையில் வந்து 70 கிராட் வரைக்கும் போகக்கூடிய இடங்கள் எல்லாம் இருக்கின்றது. அண்டார்டிகா என்று சொல்லக்கூடிய வடபகுதி எல்லாம் -70க்கெல்லாம் போகும். இந்த குளிரோடு தான் போராடிய வாழ்க்கை. இங்கேயே பிறந்து வளர்ந்த வெள்ளைக்காரர்களுக்கு சிறிது குளிரை தாங்கக்கூடியதாக இருக்கும். எங்களுக்கும் இப்பொழுது 30 வருஷமாக இங்கே இந்த நாட்டில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறபடியாக கொஞ்சம் குளிரை தாங்கக்கூடியதாக மாறிவிட்டோம். ஆனால் அதற்கேற்ற உடைகள் போடாவிட்டால் தாங்க முடியாது. இந்த மாதிரி சினோ கொட்டும் பொழுது வண்டிகள் எல்லாம் பின்னுக்கு முன்னுக்கு மேலே எல்லாம் இந்த மாதிரி சினோவால் மூடிவிடும். திரும்ப நாங்கள் எடுக்கும் பொழுது இதெல்லாம் வலித்து அதோட போராடி தான் எடுக்கணும். சில நேரம் இந்த சினோ வந்து ஐஸாக உறைந்து விட்டால் வலிப்பதற்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். மிக அழகாக சினோ கொட்டுற காட்சியை உங்களுக்காக படமாக்குகின்றேன். பார்த்து உங்கள் கருத்தை கண்டிப்பாக தெரிவிங்கள். எல்லோரும் நிலைமை இருக்க ஆண்டவரை பிரார்த்திக்கின்றேன். இப்பொழுது உறைநிலைக்கு போய்விட்டது. இரவு நேரம் 9:30.